Hello viewers, வணக்கம். Welcome to tickling taste. நம்ம கம்யூனிட்டி டேப்பில் சட்னி வகைகள் வேணுமா, காலை உணவு வகைகள் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நாம் கொடுத்துருந்ததில் பார்த்திங்கன்னா சட்னி வகைகளுக்கு தான் ஓட்ஸ் அதிகமாக வந்திருந்தது. அதனால் டெய்லி chutney recipe இந்த வாரம் ஃபுல்லாக போட்டுட்ருக்கோம். நேற்று முதல் நாள் தள்ளுவண்டி தக்காளி சட்னி அந்த ரெசிபி தான் போட்டிருந்தோம். இன்றைக்கி ரெண்டாம் நாள் verkadalai chutney தேங்காய் இல்லாமல் எப்படி செய்வதுன்றதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். 10 தோசை சுட்டு கொடுத்தீங்கனாலும் பத்தாதுங்க, அந்தளவுக்கு இந்த சட்னி பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி ஸ்டார்ட் பண்ணுவோம். அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டு இதை நல்லா கருகிற அளவுக்கு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிட்டு கலர் சேஞ்ச் ஆயிடணும், அந்தளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கணும். அதே வானலில் 3 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 5 பல் பூண்டு, தோல் உரிக்காத பூண்டு எடுத்துகிட்டு இதை ஒரு நிமிஷம் அளவுக்கு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வறுத்து இதையும் எடுத்துக்கணும். அதுக்கும் அடுத்து அதே வானலில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய் 3லேருந்து 4, 3 பச்சை மிளகாய் நல்ல காரமாக தான் இருந்தது. உங்கள் மிளகாய்க்கு காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கணும். ஒரு சின்ன துண்டு புளி, பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி நான். அது ஒரு அரை வெங்காயம் சேர்த்தா போதும். சின்ன வெங்காயமாக இருந்தாக்க 5 வெங்காயம் சேர்த்துக்கணும். இதெல்லாம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்திங்கனாக்க ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கிக்கணும். வெங்காயத்துடைய கலர் அழகாக ரோஸ் கலரில் மாறணும், அந்தளவுக்கு வறுத்தா போதும். அதே போல் மற்ற சாமான்கள் கருகிராமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வதக்கணும். வெங்காயத்துடைய கலர் மாறினதுக்கப்புறம் இதை எடுத்து அப்படியே வச்சுருங்க. நல்லா எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம அரைப்போம். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சாச்சு, ஆறிட்டுருக்கு. ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா ஃபைன் ஆயிடணுங்க, அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இதை இப்போ அதே வானலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா தாளிக்க போகிறோம். எப்பவும் போல் நம்ம தாளிக்கோம் இல்லைங்களா, அதே போல் தாளிச்சுக்கணும். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, முக்கியமாக இதில் வரமிளகாய் சேர்த்துக்கணும். அதே போல் பெருங்காயம் சிறிதளவு சேர்த்துக்கணும். என்கிட்ட கெட்டி பெருங்காயம் இருக்குது, அதை நான் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம், கெட்டி பெருங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்துட்டு இதை நல்லா எல்லாம் வதக்கி செவந்ததுக்கப்புறமா இதில் நாம் அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்க்கணும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா நமக்கு வேர்க்கடலை அதே போல் மற்ற பருப்புகள் சேர்த்துருக்கனால ரொம்ப கெட்டியாகவே இருக்கும். 4லேருந்து 5 கிளாஸ் வரை தண்ணி சேர்த்துக்கலாம். குடும்பத்தில் பார்த்திங்கனாக்கா ஒரு 8 பேர் அளவுக்கு இந்த சட்னி சாப்பிட்லாங்க. நமக்கு இன்னுமே தண்ணியாக வேணும் அப்படின்றாக்க அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு உங்கள் கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தடவை உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவையாக இருந்தால் சேர்த்துக்கலாம். சட்னியை சேர்த்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது தோசைக்கு மட்டும் இல்லைங்க, இட்லிக்குமே ரொம்ப டாப்பாக இருக்கும். இந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா தோசை ஊற்றும் போது ரொம்ப மொறுமொறுன்னு ஊற்றாமல் கொஞ்சம் ஊத்தாப்ப மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக ஊற்றி இதுக்கு தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.
வித்தியாசமான முறையில் ஒரு chutney recipe சொல்லியிருக்கேன். அவசியம் நீங்கள் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். இந்த சட்னி ரெசிபியை உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் செஞ்சு சாப்பிடட்டும். உங்களுடைய கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுங்க. நம்ம சேனலுக்கு அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் ரெசிபிஸ்க்கும் கிச்சன் டிப்ஸ்க்கும். Thank you for வாட்சிங்.